யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ யார் என்று.
அன்பிற்குரிய நண்பர் அண்ணாமலை அவர்கள் விக்கிரவாண்டியிலே விறுவிறுப்பாக சூறாவளியாக சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்வதற்காக சென்றார். பிரச்சாரம் செய்கிறார், அது சூறாவளியா அல்லது உடைந்த போன ஃபேன் காற்றா என்பதை மக்கள்தான் சொல்ல வேண்டும். அவருடைய பேச்சு அலட்சியப்படுத்தப்பட்டது. ஒருத்தன் கூட கைதட்டலை. இவர் என்னையா பேசுறாரு, ஒண்ணுமே புரியல அப்படிங்கிறது மாதிரி அங்கே நின்றுகிட்டு இருந்த கூட்டம் எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஏன் இவர் வந்து என்ன பேசுகிறார் என்றே புரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் பாட்டாளி சொந்தங்கள். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணாமலை மாதிரி ஆள்களை எங்கே கூட்டிட்டு போவாங்கன்னா, தங்களுடைய கட்சி எங்கே கும்பலாக இருக்கிறதோ, எங்கே தங்களுடைய செல்வாக்கு, தங்களுடைய கட்சி செல்வாக்கு அதிகம் இருக்கிறதோ அங்கே தானே மேடை போடுவாங்க. அங்கே வேன்ல நின்று பேசியிருக்கார் அண்ணாமலை, பாருங்க.
நேர்வழி பார்வையில் இருக்கக்கூடிய நூல் வங்கி, நூல் வங்கி மூலமாக நூலினுடைய விலையை சரி செய்து ஜவுளி கிளஸ்டருங்க ஐயா, ஜவுளி பூங்கா ஒரு இடத்துல வந்துருது. சோலார்.
இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். தொடர்ந்து நம்முடைய பேச்சுரிமை சேனலோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியிலே இப்போது சந்திக்கிறோம். இது அண்ணாமலைக்கான காணொளி. அண்ணாமலை பேசுகிறார் அங்கே போய் ஒரு அண்ணாமலை பேசுகிறார் அங்கே போய் எந்த ஒரு ரியாக்ஷன் மக்கள் மத்தியில் இல்லை, எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் இல்லை. சும்மா ஒருத்தன் கூட கைதட்டலை. அவருக்கே வெறுத்து போய்விட்டது அண்ணாமலைக்கு. ஏன், எதற்காக, என்ன பேசினார் அண்ணாமலை என்பதை காணொலியில பார்த்திருக்கீங்க. கோயம்புத்தூர்லையும் தென் மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்களிலும் பேசுகிற பேச்சை போய் நீங்க அங்கே பேசலாமா? அங்கே என்ன பேசுறார் அண்ணாமலை? நூல் பூங்கா அமைப்போம், நூலுக்கு பூங்கா அமைப்போம். யோ, பூங்கா அமைக்கிறோம்னு புருடா விட்டுக்கிட்டு ரொம்ப நாளாக 15-10 வருடங்களாக புருடா விட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நூல் பூங்கா அமைப்போம், பெண்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இதற்கெல்லாம் நாங்கள் ஐயா மோடியினுடைய ஆட்சியில் வழிவகை செய்வோம். நூல் கிட்டங்கின்னு சொல்லிட்டு போங்கடா, எதுக்கு நூல் பூங்கா? பூங்கா நீங்க கொண்டு சொன்னீங்களே, புதுசு புதுசா பேர் வைப்பாங்க, புதுசு புதுசா. அதாவது எம்ஆர் ராதா பாணியில சொல்றதுன்னா, என்ன டேய் எத்தனை நாளைக்கு ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க, ஊரை ஏமாத்துற பசங்க, உனக்கெல்லாம் கையால் வாயால் பேசினா சரியா வராதுடா அப்படிம்பாரு. அதே மாதிரி எத்தனை திட்டங்கள் நீ சொல்லியிருக்கீங்க. இப்போ நூல் பூங்கா, நூல் கிட்டங்கி, நூல் கிட்டங்கியில இருந்தால் கிட்டங்கி, ஸ்டோர் ரூம்ல இருந்தால் ஸ்டோர் ரூம், பல வகையான நூல்கள் வரும்.
இதுல என்ன பூங்கா அமைக்க போறாரு? ஆகவே நூல் பூங்கா, அதன் பிறகு பெண்களுக்கு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதிக்கான பயிற்சி கொடுக்கப்படும். நீங்க அங்க என்னையா பேசியிருக்கணும்? நாடக காதல் பேசினாதையா கைதட்டு விழுகும். தாழ்த்தப்பட்டவர்களின் குடிசைகளை எரிப்போம்னு பேசியிருந்தா கைதட்டியிருப்பான். அப்படித்தானே பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே தங்களுடைய சொந்தங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய கட்சிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடிசைகளை யூபியிலே எப்படி புல்டோசர் கொண்டு, யூபியிலே எப்படி புல்டோசர் கொண்டு நாங்கள் இஸ்லாமியர்களின் வீடுகளை இடித்து தள்ளினோமோ அதே போல இங்கே தாழ்த்தப்பட்டவர்களின் குடிசைகளை ஐயாவின் வழியில் எரிப்போம் என்று பேசியிருந்தா சுத்தி நின்றதெல்லாம் கைதட்டியிருக்கும், கரகோஷம் விண்ணை பிளந்திருக்கும். ராமதாஸ் எப்படி தன்னுடைய மக்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால் இந்த மைண்ட் செட்ல தான் அவர் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். நாடக காதல் இல்லாவிட்டால் தாழ்த்தப்பட்டவருடைய குடிசைகளை எரிப்பது, இந்த ரெண்டுல தான் அவன் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இவன்கிட்ட போய் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னு பேசிக்கிட்டு இருந்தா அவனுக்கு புரியுமாயா? நீங்க குடிசைகளை கொளுத்தாதவர்களா? கூட்டு பாலியல் வன்முறை செய்யாத பாரதிய ஜனதா கட்சி பாலியல் வன்முறை, கூட்டு பாலியல் வன்முறை குஜராத்திலும் இப்போது நடந்தது. ஹத்ராஸ் ஒரு கொடூரம், ஒரு சாமியாருடைய பேச்சில் அந்த இடத்துல கூட நடந்தது தானே. நீங்கள் செய்யாத கொடூர நிகழ்ச்சிகளா? உங்களுக்கு சரியான கட்சியை தானே நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க. ஆகவே எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று நம்முடைய அண்ணாமலைக்கு தெரியவில்லை. அங்கே போய் ரொம்ப மாடர்னா நான் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கு பெண்களுக்கு பயிற்சி கொடுப்போங்கன்னா, ஐயா மோடி ஐயா உங்களுடைய ஆட்சியில் நூல் பூங்கா அமைப்போம். நீ நூல் பூங்கா, எந்த பூங்கா, அந்த பூங்கா, எந்த பூங்காமோ அவங்களுக்கு புரியாது. அவர்களுடைய மைண்ட் செட், அவர்களுடைய மனநிலை எல்லாமே வன்முறைக்கு திருப்பப்பட்டு பல வருஷம் ஆயிடுச்சுங்க. அவங்க எல்லோருமே எப்பொழுதுமே, அதாவது பாமக சொந்தங்களை சொல்றேன், நான் வன்னியர்களை சொல்லவில்லை, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வன்னியர்களே மிகச்சிறந்த நண்பர்கள்லாம் நிறைய பெருவாரியான மக்கள் அவங்களை புறக்கணிச்சிட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. இப்பொழுது எஞ்சி இருப்பவர்களுடைய குணாதிசயங்களை சொல்லுகிறேன். நீங்க அங்கே போய் நாம் நாடக காதலை ஒடுக்குவோம், நாடக காதல் செய்பவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவோம், அதற்கு தனி சட்டம் கொண்டு வருவோம், அந்த சட்டத்தின் பெயரை சமஸ்கிருதத்திலே வைப்போம் என்றெல்லாம் சொல்லியிருந்தால் உங்களுக்கு கைதட்டியிருப்பா, மிகப்பெரிய ஆதரவு கிடைத்திருக்கும். இந்த மாதிரி பூங்கா, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பேசினா எவன் காது கொடுத்து கேட்பான்? நீங்கள் பண்ணி கிழிச்சதெல்லாம் தெரியும். 100 ஸ்மார்ட் சிட்டி சொன்னீங்களே 2010ஆம் வருடம், தமிழகத்திலே 100 ஸ்மார்ட் சிட்டி, பொன்னேரி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களை குறிப்பிட்டு ஸ்மார்ட் சிட்டிங்களே, என்ன ஆச்சு ஸ்மார்ட் சிட்டி? 10 வருஷம் ஆயிடுச்சுப்பா. அது ஸ்மார்ட் சிட்டி அல்ல, சாதா சிட்டியா கூட இல்லை. உங்கள் ஆட்சியிலே அத்தனையும் பொய், பித்தலாட்டம், வன்முறை. ஆகவே அண்ணாமலை இனியாவது இடத்துக்கு தக்கபடி பேசி போற இடத்துல கைதட்டலை வாங்கிக்கிறங்க. ஏன்னா ஓட்டு கிடைக்க போறதில்லை, கைதட்டலாவது வாங்கி கொண்டு வாருங்கள் அண்ணாமலை. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.